ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தங்கமயில் டிஜிகோல்டில் ஜாயின் பண்ணியிருந்தேன். என்னோடய ஸ்கீம் முடியறதுக்கு முன்னாடியே நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். இன்றைக்கி தான் என்னோடய கொரியர் வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. நான் பர்ச்சேஸ் பண்ண வெயிட் பார்த்திங்கன்னா ரெண்டு கிராம் கோல்டு காயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். என்னுடைய ஆவரேஜ் ரேட் வந்து எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு ரூபா. ரெண்டு கிராம் வந்து பதினெட்டாயிரத்தி அறநூற்றி மூணு ரூபாய்க்கு நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். டிஜிகோல்டில் மொத்தம் முந்நூற்றி முப்பது நாள். அதுக்கு ஒரு நாள் முன்னாடி நம்ம பர்ச்சேஸ் பண்ணாலுமே நம்மளுடைய பெனிஃபிட்ஸ் எதுவுமே ஆட் ஆகாது. இது என்னுடைய பில் டீட்டெயில். தங்கமயிலில் கோல்டு காயினுக்கு வேஸ்டேஜ் போடுவாங்க, ஹால்மார்க் சார்ஜஸும் உண்டு. ரெண்டு கிராம் வந்து நான் பதினேழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். வேஸ்டேஜ், ஹால்மார்க், ஜிஎஸ்டிலாம் ஆட் பண்ணால் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா ஆட் பண்ணால் பதினெட்டாயிரத்தி அறநூற்றி மூணு ரூபா வரும். மற்ற ஷாப்பை கம்பேர் பண்ணும்போது தங்கமயிலில் வேஸ்டேஜும் ஹால்மார்க் சார்ஜஸும் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆவரேஜ் ரேட் பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூறுவா தான். இன்றைக்கி கோல்டு ரேட் பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சி ரூபா. அப்போ ரெண்டு கிராமோட ரேட் வந்து இருபதாயிரத்தி இரநூறுவா வருது. நான் வந்து பதினெட்டாயிரத்துக்கே வாங்கியிருக்கேன். அப்போ ப்ராஃபிட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தாறு ரூபா ப்ராஃபிட்டாக வருது. கோல்டு சேவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக டிஜிகோல்டில் ஜாயின் பண்ணி சேவ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.